அன்பு நேயர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது தனுசு ராசியை பார்ப்போம். தனுசு என்பது காலச்சக்கரம், அதாவது காலபுருஷன் தத்துவத்திற்கு காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு 9வது இடம் தனுசு. இந்த தனுசு ராசியில் ஒருவர் பிறக்கிறார். அதில் 3 நட்சத்திரங்கள் உள்ளன. மூலம், பூராடம், உத்திராடம். இந்த 3 நட்சத்திரங்களும் அதில் உள்ளன. மூலம் என்பது கேதுவுடைய கிரகமாகவும், பூராடம் என்பது சுக்கிரனுடைய கிரகமாகவும், உத்திராடம் என்பது சூரியனுடைய கிரகமாகவும் இருக்கும். மேசத்துக்கு காலபுருஷத்துக்கு 9வது இடம். ஒரு ஜாதகத்திலே 5ஆம் இடம் என்பது பூர்வீகம், 9ஆம் இடம் என்பது பாட்டனுடைய இடம். மேசத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய உச்சமா இருப்பாரு, 5ஆம் இடம். 5ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், 5 பூர்வீகம், அவருக்கு 5 பாட்டன். பாட்டன் என்பது தாத்தா. அப்போ திரிகோண ராசியாக வருகிறது. mesam, சிம்மம், தனுசு இம்மூணு ராசியுமே திரிகோண ராசியாக வரும். இந்த இடத்துல குரு ஆட்சி வீடாக வரும். இந்த ராசியில் அவர்கள் சந்திரன் அவருடைய ராசியில் பிறந்து தனுசு ராசியில் இருந்தால் அவர்கள் குருவுடைய ராசியில் பிறந்ததனால் அவர் குருவாக இருப்போம் என்று அவருக்கு ஒரு அதிசயம் உண்டு. ஆசிரியர்களாக ஆக வேண்டிய யோகம், மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக்கக்கூடிய வாத்தியார்கள், பேராசிரியர்கள், படிப்பு பட்டம் கொடுப்பது, நிறைய பேர்களுக்கு ஜோதிட கலைகள் கற்றுக் கொடுப்பது, பெரிய பெரிய மகாசபையில் மகான்களாக இவர்களை தேர்ந்தெடுப்பது, ஆன்மீகத்தில் அவர்களுக்கு ட்ரஸ்டிலே ஒரு பெரிய நபர் இவர்தான் என்று சொல்லுவது, கோயிலில் தலைமை பூசாரியாக இருப்பது, அறங்காவலர் துறையில் பெரிய பதவியில் இருப்பது, இவர்களெல்லாம் தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் இவர்கள் பிறந்திருப்பார்கள். இந்த பிறந்தாலும் இதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு அந்த யோகம் அவர்களுக்கு உண்டு. அந்த இடத்துல காலபுருஷத்துக்கு 9வது இடமாக தர்மம் உடைய தர்மஸ்தானம். தர்மம் என்பது ஒரு இடத்துல இந்தாங்க நல்லா இருங்கன்னு சொல்லி கொடுக்கிற இடம் தர்மம். அது குருவீடா வந்ததுனால அவங்க இந்த பரந்த நோக்கத்துல அங்க செய்வாங்க. அவங்களுக்கு தனுசு என்பது அம்பு பிளஸ் வில்லு, அம்பும் வில்லும் சேர்ந்து ஒரு பாயிண்டா அர்ச்சனன் போல வில்லெடுத்து உன்னை பார்த்து குறி வச்சு பாயிண்டா அடிச்சா கரெக்டா விழுந்துருவாங்க. ஏன் அப்படி? வில்லானை சொல்லால் வளைக்க முடியாது.
வில்லானை சொல்லால் வளைக்க முடியாது. எதுவா இருந்தாலும் நிரூபிச்சு காமிக்கணும் அவர்கிட்ட. இந்த ரூல் இப்படித்தான் அப்படின்னா அதை சொல்லு, அது எப்படி உதாரணம், அது காரணம் என்ன, அதோடைய ரூல் எப்படி அப்படின்னு கேட்பாங்க. தனுசு என்பது நேர்மை விட்டு வெளியில போகாம தவியா தவிக்கும். ஏன்னா அது குரு வீடா வந்ததுனால குரு தவறுகள் செய்தால் யாருக்கும் பொறுத்துக்காது. அதனால குரு நேர்மை விட்டு வெளியில போக முடியாது. அந்த வட்டத்துக்குள்ளேயே உட்கார்ந்து கோயில், தர்மம், தானம், புண்ணியம், சமஸ்கிருதம் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். இந்த ஆன்மீகத்தை விட்டு வெளியே போக முடியாது. அவங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தர் பெரிய ஆன்மீக ஒரு சிந்தனை உள்ள ஒரு பக்தர் ஒருத்தர் இருப்பாரு. அந்த லக்னத்துல பிறக்கிறதுக்கு மிகப்பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கணும். தனுசு லக்னம், தனுசு ராசி, இது எல்லாமே அந்த இடத்துல இருக்குது. அப்பேற்பட்ட குணமுள்ள ராசி தனுசு ராசி. எந்த ஒரு காரியத்தையும் 9ஆம் இடம் என்பது தூரதேச பயணம். எங்க கூப்பிட்டாலும் சல்லுன்னு போயிட்டு வந்துருவார். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அந்த 4 மணி நேரம் அவர் கூப்பிட்டா கரெக்டா வந்துருவார். ஏன்னா 9ஆம் இடம் என்பது தூரம், யாத்திரை பயணம். காசி, ராமேஸ்வரம், சியாலி, சிதம்பரம், சீர்காழி, திருச்சி, இப்படி எங்க கூப்பிட்டீங்கனாலும் கடகடன் அவர் வந்துருவார். காரணம் என்ன? 9ஆம் இடம் என்பது தூரதேசம், யாத்திரை பயணம். 9ஆம் இடம் காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு 9ஆம் இடம். உலகத்திற்கே mesam முதல் வீதி, முதல் இடம். அதற்கு 9ஆம் இடமாக சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் இந்த இடத்துல யூகிச்சு வச்சதுனால 9ஆம் இடம். அந்த இடத்துல குரு வந்து நல்ல பலமா இருப்பதனாலையும் ஆட்சி பலம் இருப்பதனாலையும் யாத்திரை பயணங்கள், ஆன்மீகம் கிடைக்கும், எனக்கு சக்தி கிடைக்கும், எனக்கு எல்லா பவர்களும் என்கிட்ட வரும், ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும்னு சொல்லி அது வந்து தன்னைய வந்து உடம்ப வறுத்தெடுத்துக்காம ஏதோ ஒண்ணு கிடைச்சா சரின்னு சொல்லி வேகமா போய் தூரத்துல போயிட்டு வர்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டூரிஸ்ட் எல்லாம் சேர்த்துறவங்க எல்லாம் பாருங்க, யாத்திரை பயணம் அவங்களுக்கெல்லாம் தனுசு லக்னம் தனுசு ராசி இருக்கும். காசி யாத்திரை செல்லும் நேரம் வந்து விட்டது, நீங்கெல்லாம் வாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அதுக்கெல்லாம் இதுதான் காரணம். ஆதலால் இப்ப இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி, இவர்களுக்கு கோயில் ஆலயங்களை சென்று வழிபாடு பண்ணி வர வேண்டும். ஏன்னா சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல குரு வருகிறார். 10ஆம் இடம் என்பது தொழில். என்ன தொழில் நீங்க பண்றீங்களோ அந்த தொழிலை புதுப்பிச்சு மறுபடியும் பூஸ்ட் பண்ணி கொஞ்சம் பெருசா வளர்த்தறதுக்கு உண்டான காலம் இந்த வருட காலம். சந்திரனுக்கு 10ஆம் இடம். கோச்சார சந்திரன், கோச்சார குரு பிறந்த கால சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல குரு வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்தாருனால் அவருக்கு சந்திரனுக்கு 2ஆம் இடம் வந்து தனஸ்தானம் என்று பெயர். சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழியோ அதையெல்லாம் 2ஆம் இடத்தை அவர் பார்ப்பார். அதனால புதுப்பிச்சு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவார். அதுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். குரு என்பது மகான்கள். அதனால இந்த குரு பயிற்சி யாகத்துல இவங்களுக்கு ஒரு பெரிய நஷ்டமெல்லாம் ஒன்றும் வராது. இருக்கிற பொருளை தக்க வச்சுக்கணும், விலை மதிப்பில்லாத பொருளை வாங்கக்கூடாது.
அந்த பொருள்கள் எல்லாம் சந்திரன் என்பது 10ஆம் இடமா இருப்பதனால் எதை செஞ்சாலும் தொழிலுக்கு யூஸ் ஆகிற பொருள்களை வாங்கணும், தன்னுடைய வாழ்க்கை எதிர்காலத்துக்கு உண்டான பொருள்களை வாங்கணும். இப்படியெல்லாம் வாங்கினா தான் இந்த தனுசு 10ஆம் இடம் என்பது ஒரு வழியா நல்லதா நடக்கும். அதே போல இந்த தனுசுல பாருங்க, இந்த தனுசு ராசிக்கு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அங்க 2 பேர் மெயினானவங்க இருக்காங்க. குருவோட வீடு ஆன்மீகம், கேது ஞானகாரகன், இவங்க 2 பேருமே அங்க இருக்காங்க. இந்த இடத்துல பூராட நட்சத்திரம் சுக்கிரனும் அங்க இருக்குது. திரிகோணம் வரும்போது சுக்கிரன் அங்க வந்துருவார். இந்த இடத்துல காசு, ஞானம், ஆசீர்வாதம் இந்த மூணுமே தனுசுல இருக்கு. இந்த தனுசுல இருக்கிறனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய பாட்டனுடைய வம்சாவளியில ஏதாவது புண்ணியங்கள் செய்திருந்தால் அந்த புண்ணியம் எல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து சேரும். எவ்வளவு பிரச்சனை வேணாலும் நடக்கலாம், கடைசியில பாட்டனுடைய சொத்து தனுசுக்கு வரும். ஏன்? தாத்தாவுடைய இடம் அதுதான். அந்த ராசியில அவர் பிறந்தா அது கொஞ்சமாவது அவர் சாப்பிடணுங்கிற விதி இருக்குது, அதை சாப்பிட்டு தான் ஆகணும். அத தனுசு. அதனாலதான் சொன்னாங்க, வில்லானை சொல்லால் வளைக்க முடியாது, எதுவா இருந்தாலும் நிரூபிச்சு காமி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சும்மா அதை இதை மேட்சிக்கெல்லாம் காமிச்சா அது சரி வராது அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய ஆள். இப்ப தனுசு என்பது அறிவாளி, குரு, பெரிய ஒரு மகான். அவர்கிட்ட போய் எவ்வளவு தூரம் வித்த காமிச்சாலும் அவரே வித்தகாரகன், அவர்கிட்ட அதெல்லாம் செல்லுபடியாகாது. எதுவா இருந்தாலும் நேர்மையை சொல்லு, நேர்மையை நடந்துக்கோ, உனக்குன்னு என்ன இருக்குதோ அதோட நிறுத்து, இப்படி சொல்லக்கூடியது எல்லாமே தனுசு. அதுக்கு முடிவாக அது சொல்லபடி கேட்கலன்னு சொன்னா தான் அவங்களோட ஆயுதத்தை அந்த காலத்தில் எடுத்திருக்காங்க, வில்லும் அம்பையும். அதுதான் தனுசு பாயிண்ட். இதுக்கு காரணம் வந்து தனுசு தான். அது குரு வீடா வந்ததுனால, இந்த குரு பயிற்சி யாகம் நடத்தனால அவர் வீட்டுக்கு அவர் 10ஆம் இடத்துல இருக்கார். அவர் வீட்டுக்கு அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடம் என்பது என்ன? தொழில், ஜீவனம். என்னென்ன ஜீவனம் பண்றீங்களோ அந்த ஜீவனத்துக்கு கேந்திரத்துல வந்து உட்கார்ந்திருக்கார். அது யோகம் தானே, மிகப்பெரிய யோகம். நீங்க ஒரு மகானுக்கு வாழ்ந்த நல்லா வாழ்ந்து பொழைச்ச 80 வயசு உள்ள 80வது திருமணம் பண்ணுவங்க, 60 வயசுள்ள திருமணம் பண்ணுவங்க, அவங்க கணவன் மனைவி 2 பேர் வயசானவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிட்டு வந்து வீட்டில் சாப்பாடு செஞ்சு போட்டு அவங்களுடைய பாதத்தை தொட்டு பாத பூஜை பண்ணி அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து அந்த குருவுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு அவங்களை நாம தேடி போகணும். இல்லை அவங்களை கூட்டிக் கொண்டு வந்து நம்ம இடத்தில் வைத்து அவருடைய பாதம் பொன்னான பாதம் பட்டால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் வெளியில போகும். ஏன்னா நல்லா வாழ்ந்து பொழைச்சிருக்காங்க இந்த பூலோகத்துல. அந்த தொடை இல்லாம அவங்களுக்கு அந்த 60ஆம் கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான பிராப்தம் அவங்களுக்கு இருந்திருக்குது. அதனால 60 80 கல்யாணம் இருக்கிறவங்களை கூட்டிட்டு வந்து இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த வருஷம் பாத பூஜை பண்ணினால், அவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினால் அவர்களுக்கு தன்னுடைய ராசியிலிருந்து 10ஆம் இடத்துல இருக்கிறனால தொழிலை புதுப்பிச்சு நல்லா மென்மேல உயர்ந்து வருவாங்க.
அதிர்ஷ்டம் இடையில திடீர்னு போவாங்க, அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிடும். 10ஆம் இடம் என்பது ஜீவனம். திடீர்னு புதிய நபர் வருகை, டக்குன்னு ஒருத்தர் வருவார், வந்து நம்ம ரெண்டு பார்ட்னர் போட்டுக்கலாங்க அப்படிம்பாங்க. உடனே காசு கிடைக்கும், இந்த ஆளு கொஞ்சம் போடுங்கம்பாங்க. அவரோட நேரம் இவரோட நேரம் எல்லாம் சேர்த்து டக்குன்னு மேலே 10ஆம் இட தொழிலை புதுப்பிச்சு எங்கேயோ போயிடும். அது காரணம் வந்து தனுசுக்கு 10ஆம் இடத்துல குரு இருப்பதனால் ஜீவனம் வருகிறது. அதை அலசி ஆராய்ந்து நல்லவர்கள்கிட்ட நீங்கள் சேர்ந்து இதை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் தனுசு ராசியை இந்த இடத்துல இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால் தனுசுக்கு வந்து இன்னொரு விஷயம் உண்டு. சிவன் கோயில்ல தட்சிணாமூர்த்தி தெற்கு முகமா இருப்பார். அந்த கோயில்ல பூஜைகள் வந்து நித்திய பூஜை, 3 கால பூஜை 5 கால பூஜை நடக்கிற இடத்துல லைனா 16 தெய்வம் தெற்கு முகமா ஏத்தி உங்களுடைய பேர்ல அர்ச்சனை பண்ணி அந்த சாமியோட பிரசாதத்தை மஞ்சள் துணியில கட்டி கொண்டு வந்து நீங்க வாழக்கூடிய இடத்துல பூஜை ரூம்ல கொண்டு வந்து வைங்க. அந்த ஆசீர்வாதம் நீங்க வீடு போறக்குள்ள அது வந்துடும். சுண்டக்கல்லை மாலை போட்டு இங்கிருந்தே தண்ணியில் அலசி அதை கோர்த்து கொண்டு போய் சாமிக்கு போடுங்க. இது அதை விட அருமையா இருக்கும். ஆனா மண் தெய்வம் தான் போடணும். மண்ணில் விளக்கு, மண் விளக்கு தெய்வம் 16 தெய்வம் போடணும் தட்சிணாமூர்த்திக்கு. இது ரொம்ப அற்புதமா இருக்கும். உங்களுடைய மன வாழ்க்கையில இது 9ஆம் இடம் என்பது உங்களுடைய ஜாதகத்துக்கு இது தர்மஸ்தானம் என்று பொருள். அப்போ வாழ்க்கையில எதைய வேணாலும் ஜெயிச்சு கொண்டு வந்துடலாம். அறிவு ஒன்று இருந்தால், வித்தை ஒன்று இருந்தால், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அந்த கத்துக்கக்கூடிய இடம் ஒரே இடம் தன்னுடைய தனுசு தான். இந்த இடத்துல பாருங்க, கார்னர் வீடா இருக்கும். இந்த இடத்துல கார்னரா இருப்பீங்க பாருங்க. ஏன் அந்த இடத்துல கார்னர் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு அந்த ஓரத்துல அந்த மூளைகள் மட்டுமே உங்களுக்கு சொந்தமாகும். ஏன்னா அந்த ராசி அந்த லக்கணத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு அந்த இடம் தான் பிடிக்கும். ஏதாவது நடு ஒரு வீட்டுல போய் அந்த இடத்துல உட்கார்ந்தா பிடிக்காது. ஏதோ ஒரு மூளை, ஏதோ ஒரு கார்னர் சைட்டு, ஏதோ ஒரு கார்னர் வீடு, கார்னர் இடம், கார்னர் கடை, இப்படி இருக்கிறதெல்லாம் வந்து அந்த ஏரியாவுக்கு அந்த அந்த இடத்த காமிக்குது, அந்த மூளை குத்த காமிக்குது. அந்த இடத்துக்குள்ள உங்களுக்கு தொழில் அமைஞ்சா இன்னும் நல்லா இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்க வந்து உறுதுணையா பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த தனுசு தான். அதனால நல்லா வாழ்ந்த மகான்களுக்கு நீங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்க. அவங்க ஏதோ ஒரு வழியில வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அவங்கள நாடி போங்க. ஒரு தடவை ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. ஏன்னா தனுசு என்பது வில்லு. ராமேஸ்வரத்துல தான் கடலை குளிச்சு 22 கண தீர்த்த ஊத்தி இறந்த முன்னோர்களுக்கெல்லாம் தாத்தாவுக்கு அங்க திதி கொடுக்கக்கூடிய இடம் தனுசு கோடி. அதனால அங்க தனுசு என்பது வில்லு. ஒரு தடவை இந்த வருஷம் யாராவதுக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு நேரத்தை பயன்படுத்தி நீங்க போய் ராமேஸ்வரத்துல போய் இறந்த முன்னோர்களுக்கெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. பாட்டன் என்பது தாத்தா. அந்த தாத்தாவுக்கு வந்து அவங்க இறந்த பிராமணர்கிட்ட வந்து திதி சங்கல்பமெல்லாம் கொடுத்துட்டு 21 தலைமுறைக்கும் 21 தடவை அந்த கடலை குளிச்சு கோயிலுக்குள்ள போய் 22 கணம் தீர்த்த ஊற்றி அந்த ஜோதிலிங்க தரிசனம் பார்த்துட்டு ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிட்டு நீங்க வீட்டுக்கு வந்து ஒரு விளக்கு பற்ற வைங்க. இந்த வருஷம் உங்களுக்கு குருவினால ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை ஏற்படும். உங்களுடைய பிரச்சனைகள் மனசுலேருந்து வெளிவரக்கூடிய அத்தனை காயங்களும் உங்களை விட்டு வெளியில போய் மிகப்பெரிய ஒரு உத்தியோகத்தில் போய் ஒரு நல்ல சபையில உட்கார்ந்து பேரும் புகழோட வாழ்வீங்க. அதனால இந்த கருத்தை நான் சொல்லியிருக்கேன். இதை ஏற்றுக்கொண்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதையெல்லாம் கடைப்பிடிச்சி நீங்கள் வாங்க. ஏதாவது சந்தேகம்னா இந்த சேனலில் ஓடிக்கிட்டு இருக்குது, இந்த நம்பருக்கு கூப்பிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இப்போ எத்தனையோ பேர் வந்து இப்போ தான் நடிகர்களாக வந்தாங்க, ஜாதகம் பார்த்துட்டு போனாங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக போச்சு. டிகிரி வேறையாக நம்ம ஜாதகம் பார்த்து சொல்கிறோம். ஒரு கிரகம் அது என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, அது எத்தனை டிகிரியில் இருக்குது, அந்த டிகிரியில் பிறப்பதற்கு என்ன அவங்க வரம் வாங்கினாங்க, அந்த டிகிரியினால் என்ன பலன், ஒரு கிரகத்தை வந்து முழுமையாக ஆராய்ஞ்சு ஒரு மணி நேரம் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் ஜோசியமே நாங்கள் சொல்கிறோம். முதலே நீங்கள் ஜாதகத்தை கொடுத்துட்டு போனீங்கன்னா முதலே ஆராய்ச்சி பண்ணி வச்சுருப்போம். இதையெல்லாம் நீங்கள் கண்டறிஞ்சு உங்களுக்கு மனம் பிடித்திருந்தால் அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே சேனலில் ஓடிட்டு இருக்குது, நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.